அனைவருக்கும் வணக்கம். நான் J.Lalitha. இன்று நான் சமைக்கவிருக்கும் வீடியோ இந்த ஒயிட் ரெடிஷ் இருக்குதுல்ல, முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, இது போட்டு இதில் பாதி தான் நான் போடுவேன், ரொம்ப அதிகம் போட மாட்டேன். முள்ளங்கி போட்டு இந்த ஓல்டு குக்காம்பர் இந்த காய் போட்டு, அதாவது வெள்ளரிக்காய், வயதான வெள்ளரிக்காய் அப்படின்னுவாங்க. ஓல்டுன்னா வயசானதுன்னு அர்த்தம். இந்த வெள்ளரிக்காய், ஓல்டு வெள்ளரிக்காய் இது போட்டு நான் சூப் வைக்க போகிறேன். இது ரெண்டு போட்டு இதில் பாதி தான் போடுவேன், முள்ளங்கி எல்லாம் போட மாட்டேன். இது போட்டு இந்த பச்சை மிளகா, பச்சை ஒன்று சிவப்பு ஒன்று நடுவில் வெட்டி போடுவேன். பிறகு இதுக்கு வந்து உப்பு இருக்குது. பிறகு வந்து இந்த இது இருக்குதுல்ல, frozen food, frozen mix vegetable, sayur campuran sejuk beku, அதாவது இந்த மிக்ஸ்டு வெஜிடேபிள் இந்த ஃப்ரோசன் போட்டும் நான் போடுவேன். இது வந்து இந்த கப்பில் முக்கால் கப்பு போடுவேன். ஓகே, சின்ன கப்பு. ஓகே, இது அப்போ இதனுடன் சிக்கன் ஸ்டாக்கு, இது வந்து இதை பாருங்க எப்படி இருக்கும். இது நான் ரெண்டு போட போகிறேன். 2 க்யூப்ஸ் இது ரெண்டு போட போகிறேன். இது வந்து இதை சமைக்கிறதுன்னா, இந்த சூப் வைக்கிறதுனா சிக்கன் ஸ்டாக்கு அந்த பவுடர் இருக்குதுல்ல, அதுவும் போடலாம், இதுவும் போடலாம். ஆனால் இது இருக்கிறனால நான் இது வந்து இப்போ வைக்க போகிறேன். இது ரெண்டு போட்டு நான் சூப் வைக்க போகிறேன். இதனோட இந்த புகை போட்ட கருப்பு பூண்டு பேஸ்ட்டு இது. ஆனால் வெளியே வந்து வெள்ளை கலரில் இருக்குது, இந்த ஒயிட் கார்லிக் படம் இருக்குது. ஆனால் இந்த ஒயிட் கார்லிக்கை ரோஸ்ட்டு பண்ணால், அதாவது புகை போட்டு அதை வந்து ரோஸ்ட் பண்ணுறது, ரோஸ்ட்டு பண்ணால் இந்த வெள்ளை கார்லிக்கு இப்படி கருப்பாகும், இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். இது வந்து கார்லிக் பேஸ்ட்டு தான். ஆனால் ஸ்மோக்டு பண்ணின, அதாவது ரோஸ்ட்டு பண்ணின பிளாக் கார்லிக். ஓகே, இது பூண்டுன்னுவாங்க. பூண்டு இது போடலாம். இது என்ன, இதை முடிக்கணும் நான். இப்போ முடிச்சுட்டு அப்புறம் பிறகு வெள்ளை பூண்டு இருக்குதுல்ல, அது போட்டு சமைக்கிறதுக்கு தொடங்குவேன். அப்புறம் இதனுடன் அஜிசியோ Seasoning powder, அஜிசியோ seasoning powder. இது வந்து black pepper powder. Black pepper powder ஃபைனாக எல்லாம் அரைச்சி இதில் அஜிஷியோ அந்த சீசனிங்கும் கொஞ்சம் கலந்துருக்காங்க, ரொம்ப இல்லை. இதில் கொஞ்சம் அதிகம் இருக்குது. இது சிக்கனு ஸ்டாக்கு. இது வந்து black pepper, black pepper, மிளகு, கருப்பு மிளகு தூள். இதில் கொஞ்சம் சீசனுக்கு கலந்துருக்காங்க, டேஸ்ட்டுக்கு கலந்துருக்காங்க. ஓகே, இது அது அந்த இது சொல்லிட்டேன்னா ஓகே, இவ்வளவு தான். இதுக்கு பிறகு நான் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இந்த பழம் வந்து பாதி பழம் இல்லை, சாரி, இது வந்து காய், சாரி பழம் இல்லை, அது இந்த காய் வந்து நான் ஹாஃப் தான் போடுவேன். ஹாஃப் அல்லது இதோட போடுவேன், முக்கால் போடுவேன் இதோட கட் பண்ணிவிட்டு. ஓகே, இதெல்லாம் நான் வெட்டி வச்சுக்கிட்டு பிறகு நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த இருங்க, நான் அப்புறம் வெட்டி வைக்கிறதுக்கு முந்தி இந்த முள்ளங்கி வந்து முள்ளங்கி இது நான் போடலை, இது மட்டும் போடுறேன் இவ்வளோ. ஸோ இது வந்து ஹோல் கியூக்கம்பர். இதை பாருங்க, இப்படி இருக்குது வெள்ளையா. இந்த பக்கம் ரெண்டு பக்கம் வெட்டிடணும். ரெண்டு பக்கமும் நம்ம அந்த கார்னரில் உள்ளதை வெட்டி எடுத்துடணும். ஸோ இப்போ இதுதான் ஓல்டு கியூக்கம்பரு. இதை பாருங்க, இப்படி இருக்குது. நான் வந்து இது வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்குது, ஆனால் இதோட நிறம் வந்து வேறு மாதிரி. ஸோ இப்போ இதை நான் தோல் சீவிட்டு பீஸ் பீஸாக துண்டு துண்டாக எல்லாம் வெட்டி வச்சுட்டு, இதுவும் தோல் சீவிட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சுட்டு, இதில் முக்கால் இது அடுத்து இது மிக்ஸ்ட் வெஜிடபிள் ஃப்ரோசன் உள்ளது, ஃப்ரோசன் போட்டது. ஓகே, அப்புறம் நான் எல்லாம் வெட்டி வச்சுட்டு நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, அப்புறம் நான் வந்து சமைக்கிறது அந்த பக்கம் போகணும். ஓகே, இப்போது நான் இந்த காய்கறி சூப் வைக்க போகிறேன். இந்த வெள்ளரிக்காய், வயதான வெள்ளரிக்காய், இது வந்து புகை போட்ட கருப்பு பூண்டு, புகை போட்ட பூண்டு. இது நம்மளோட சொன்னல வீடியோவில். ஸோ இப்போ இதை நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது வந்து பிளாக் கார்லிக்னுவாங்க. பிளாக் கார்லிக்கில் கருப்பாக உள்ள பூண்டும் இருக்குது, புகை போட்டதும் இருக்குது நினைக்கிறேன், சரியா தெரியல. ஸோ இப்போ வந்து இந்த பச்சை மிளகாய் போடுறேன்.
பச்சை மிளகா போட்டுட்டு இது ஒயிட் ரேடிஸு, வெள்ளை முள்ளங்கி இது போட்டு கிளறி அடுப்பு வந்து அடுப்பு ஸ்லோவாக வைக்கணும். அடுப்பு ரொம்ப கேஸ் அடுப்பு வந்து நெருப்பு வேகமாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு தான் இதை கரைக்கணும். கருகி போயிடும். இதெல்லாம் பத்திரும், அந்த சட்டியில் அந்த இருக்கிறதெல்லாம் கருகி போயிடும். ஸோ இப்போ இதை வந்து போட்டு முள்ளங்கி வந்து கொஞ்சம் நேரம் அவங்க வேக எடுக்குது. ஸோ அதனால நான் இதை போட்டுட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஓகே, நான் பத்தாது தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊற்றணும். மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டால் போதும். இதுக்கு முன்னே கொஞ்சம் போட்டுட்டேன், மிளகுத்தூள் கொஞ்சம் போடலாம். இது வந்து அஜிஷியோ சீசனிங்கன்னுவாங்க, இது கொஞ்சம் போட்டால் போதும், உரப்பு இருக்கும். ஓகே, இது போதும். இதுக்கு முன்னே கொஞ்சம் போட்டுட்டேன், சும்மா கொஞ்சம் போதும். ஏன்னா இதில் இது இருக்குது, மிளகாய் இருக்குது இல்லை, அதனால் வேணும் பத்தலைன்னா கடைசியில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து கொதி வரட்டும். கொதிச்சதும் ஹை ஃப்ளேமில் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்குது. இது கொதி வரட்டும், கொதிக்கட்டும். பிறகு நான் மற்ற இதெல்லாம் நான் மிக்ஸ் பண்ணுறேன். உப்பு கொஞ்சம் நேரம் சென்று தான் நான். ஸோ இப்போ கொதிக்குது. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வைக்கணும். ஸ்லோவிட்டாக மெதுவாக வைக்கணும். இப்போ ஸ்லோவாக அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இதுக்கு பிறகு இந்த காய் வெள்ளரிக்காய் ஓல்டு கியூக்கம்பர் இது நான் இந்த ஷேப்பில் வெட்டியிருக்கேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், எடுத்து கடித்து சாப்பிட. ஸோ இப்போ இது வந்து நான் ஆட் பண்ணிடுறேன். ஃப்ரோசன் ஃபுட் கடைசியில் தான். ஓகே, இது வேகட்டும் கொஞ்ச நேரம் அப்படியே. 3/4 டீஸ்பூன் சால்ட் போடுறேன். இது வந்து டேபிள் ஸ்பூனில் 1/4 டேபிள் ஸ்பூன். ஓகே, கொஞ்சமாக எடுத்துருக்கேன். ஸோ இப்போ இது உப்பு இது பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். ஓகே, இதை கொதிக்கட்டும். இதை நான் இந்த கவர் போட்டு மூடி வைக்கிறேன். இந்த கவர் போட்டு மூடி வச்சா அந்த காய் சீக்கிரம் வெந்துடும். ஓகே, இதோட இந்த சட்டியோட கவர் இது. ஓகே, பிறகு கண்டினியூ பண்ணுறேன். உப்பு போட்டாச்சு, எல்லாம் இருக்குது. இன்னும் அந்த frozen food mix frozen food இது மட்டும்தான் இல்லை போடலை. கடைசியாக போட்டுட்டு இறக்கிடுவேன், அவ்வளோதான். இதை கொதிக்குது. இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நான் கொஞ்ச நேரம் சென்று காய் வெந்ததும் அப்புறம் இப்போயே வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். உப்பு எல்லாம் போட்டாச்சு. காய் வெந்துருச்சு. ஸோ அப்போ இதுக்கு பிறகு இந்த மிக்ஸ் வெஜ்ஜி ஃப்ரோசன் ஃபுட், இதில் வந்து கேரட்டு க்யூப் க்யூப்பாக வெட்டி வச்சுருக்காங்க. க்ரீன் பீஸ் இருக்குது, கார்ன் வந்து அது கொஞ்சம் இருக்குது. எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்குது. 3 விதமான frozen food mix veggie. Okay, இதை நான் அப்படியே இதில் போட்டுறப்ப நான் இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிடுறேன். காய் வந்துருச்சு. இந்த வெள்ளரிக்காய் வந்து சீக்கிரம் வந்துடும். ஓகே, கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்ச நேரம் வேகட்டும். பிறகு நான் இன்னும் ஒரு 2-3 கொதி வரட்டும். பிறகு நான் வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சதும், ரொம்ப இல்லை, சும்மா கொஞ்ச நேரம். பிறகு நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, பாருங்க, காய் வெந்துருச்சு, காய்ங்கெல்லாம் வந்துருச்சு. நல்லா சுவையாக இருக்குது. இது சோறுடன் சாப்பிடலாம். ஓகே, இவ்வளவுதான் இந்த ரெசிபி. இவ்வளவுதான் இந்த ரெசிபி. இதனுடன் சாரி, இவ்வளவுதான் இந்த recipe, soup recipe இதனுடன் முடிகிறது. இது சோறுல போட்டு சாப்பிடலாம். ஓகே, thanks for வாட்சிங். Okay, bye.